அன்பு உறவுகளே வாங்க. அம்மா இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன். மருதாணி வச்சுருக்கேன் பாருங்கள். மாமியார் வந்திருக்காங்க. எங்கள் கொழுந்தியா பையனுக்கு கல்யாணம். அவங்க பக்கத்தில் கிராமத்தில் இருக்கிறாங்க. எங்கள் கூட வந்து சேர போய்க்கலாம் பல்லடம்னு மாமியார் வந்தாங்க. டிஃபன் கொடுத்து உட்கார வச்சுருக்கேன். இன்றைக்கி தோசை தான் ஊற்றினேன். அவங்க ஒரு 2 பேர்த்துக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடலாம் சேர அப்படின்னு போட்டு தோசை ஊற்றி உளுந்தம் பருப்பு வெங்காயம் தக்காளியெலாம் வணக்கி ஒரு சட்னி, ஒரே சட்னி தான், அவ்வளோதான். அதே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சாப்பிட்டு பாருங்கள் ஒரு நாளைக்கு. வெங்காயம் தக்காளி உளுந்தம் பருப்புலாம் போட்டு நானும் அப்படி ஒரு ரெண்டு தோசையை ஊற்றி வாயில் போட்டுக்கிட்டேனுங்க. இன்றைக்கி மத்தியானம் எப்போ சோறு கிடைக்குதோ தெரியல. கல்யாண வீட்டில் போனால் சோறு கிடைக்கும். இருந்தாலும் காலையில் 2 தோசை போட்டுக்கிட்டோம்னா மத்தியானத்து வரையிலும் பிரச்சனை இல்லை இல்லைங்க. அது கொடுக்குறவங்களுக்கு ஆளுக்கு 2 பேர்த்துக்கும் கொடுத்துட்டு போயிடலாம் சேர. அது ஏதோ ஒரு 100 ரூபா வருமல்ல. எத்தனை செலவு செஞ்சாலும் நமக்கு 100 ரூபா வரும்படி இருக்கிறப்ப அதை ஏன் விட்டுட்டு போகணும்னு அதுக்கு அவங்களுக்கு 2 பேர்த்துக்குமே தோசை ஊற்றி கொடுத்துட்டு நான் 2 தோசை ஊற்றி சாப்பிட்டேனுங்க. தோசைக்கு அந்த சட்னிக்கு சூப்பராக இருந்தது. வெங்காயம் தக்காளி வரமிளகா கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் கடலப்பருப்பு ஒரு துளி புளி ஒரு துளி ஒரு பூண்டு பல் வச்சு அரைச்சதுங்க. அந்த சட்னி சூப்பராக இருக்கும். நல்லா அந்த உளுந்து மணத்துக்கு அந்த தோசைக்கு சட்னிக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஏன்னா தோசை செக்கெண்ணெய் ஊற்றி அடி நல்லா அப்படி நானும் ஒரு 2 தோசை அப்படியே எண்ணெயில் ஊற்றி அப்படியே பாங்காக வேக வச்சு சாப்பிட்டுக்கிட்டேனுங்க. அப்புறம் அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சிடலான்னு போட்டு குட்டியாக டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிட்டா அவங்க குளிக்கிறதுக்கு போயிடலாம் அப்படின்னு போட்டு எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு மாமியாருக்கு வந்தோன்னே 2 தோசை ஊற்றி ஒரு டிகிரி காப்பி ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுட்டு மருதாணி ஒரு அரை மணி நேரம் கூட வைக்கலிங்க. சூப்பராக தவந்துக்குச்சுங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற மருதாணி அப்படி செவக்குது. இந்த மழைக்கு அதுக்கு கொழுத்து போய் கிடக்குது. என்னோடய ட்ரெஸ் இதுதான் புதுசு. எங்கள் பாப்பா தீபாவளிக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ் சேலை நல்லா இருக்கான்னு பாருங்கள். மாமியார் கூட கொஞ்ச நேரம் எங்கள் கொழுந்தியா வர்றதுனால எங்கள் மாமியார் கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேனுங்க. பேசிகிட்டே ஊருக்குள்ளே அது நடக்குது இது நடக்குதுன்னு ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருந்தாங்க. கிராமத்தில் நடக்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு அப்படியே நடந்து பஸ்ஸுக்கு வந்துட்டோமுங்க. எங்கள் கொழுந்தியாளுக்காக வெயிட்டிங்கு. பஸ்ஸுக்கு வந்து பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துருந்தோம். அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் கொண்டாந்து எங்கள் கொழுந்தியாள் விட்டோன்னே மண்டபத்துக்கு வந்தாச்சுங்க. இதுதான் வந்து உருமால் கட்டு சீருக்கு நாங்கள் எடுத்து வச்சு சீர் தட்டம். இது மாமனூர் சீருன்னு வைங்களேன். ஒரு தட்டத்தில் ஸ்வீட்டு காரம், ஒரு தட்டில் வாழைப்பழம் தேங்காய், ஒரு தட்டில் வெத்தலை பாக்கு, சீரெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து நிச்சயம் வந்து முதலே பண்ணாதனால அன்றைக்கி நிச்சயம் பொழுதோடு பண்ணிக்கலான்னு பங்காளி வீடு தான் இதெல்லாம் செய்வாங்க. 1000 சீர் செஞ்சுருந்தாலும் பங்காளி வீட்டில் அவங்களே செஞ்சாலும் இந்த தொழிலாளின்னு சொல்லி எங்கள் இதில் வருவாங்க. அந்த தொழிலாளியை சொல்கிறது அந்த நேரத்தில் கேட்டுட்டு ஆடணுங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வர்ற கோபமாக சரியான கோபம் வரும். நாம் எத்தனை தேவைகள் செஞ்சுருந்தாலும் அவங்க சொல்கிறத கேட்டு நடந்துட்டோம்னா அவங்களுக்கு அதில் ஒரு மனசு சந்தோஷம். ஐயோ கவுன்சிலாக நம்மளை சொல்கிறது கேட்குறாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்கன்னு அவங்க சொல்கிறது கேட்கணும். பங்காளி வீட்டு பையன் தேங்காய் போடணும் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு பங்காளி வீட்டு பையன் தேங்காய் உடைக்கிறாப்பிடிங்க. இதில் வந்து இவங்களுக்கு சீஃப் கெஸ்ட் மாதிரி அவங்க அந்த தொழிலாளர்கள் நாவிதரும் அந்த சலவை தொழிலாளிங்க அவங்க சொல்கிறது மட்டும்தான் நாம் கேட்கணுங்க. அப்படி ஒவ்வொன்றா அந்த அம்மா அவர் சொல்ல சொல்ல கேட்டுக்கிட்டு ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தோம். நாம் சீர் அடுத்ததை அவங்க அந்த பங்காளி வீட்டு சீரெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மாமன் வீட்டு சீர், உருமாக்கட்டு சீர். அதனால் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்து வேடிக்கை பார்க்கறக்கு உட்காந்துக்கிட்டோமுங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு அவங்க ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மாப்பிள்ளையோட பெரியம்மாவாகுது. அவங்க சொல்ல சொல்ல நேர நாளி எடுத்து சுற்றுறது நல்லா அவன் இப்போ தொழிலாளி சொல்ல சொல்ல ஒன்று ஒன்றா கேட்டு செஞ்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இடையில எங்கள் வேத்தி வேறு குறுக்கால குறுக்கால போய்க்கிட்டே இருக்கிறாப்பிடிங்க. என்ன பண்ணுறாங்கன்னு. இதுதான் எங்கள் பையனோட புள்ள. ஒவ்வொன்றா சொல்கிறா அப்படி பாருங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு அவங்க சொல்கிறது தான் கேட்கணும். கொஞ்சம் கூட மாற்றி செஞ்சிடக்கூடாது. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு மனசு திருப்தி. இப்போ பையனுக்கு பொண்ணுக்கும் போய் பொட்டு வச்சுட்டு வந்து மறுக்கா சீலை கொடுத்து தாட்டி விடுவாங்க நிச்சயத்துக்கு. அது 3 முறை வாங்கி கொடுக்கணுங்க பொண்ணுக்கிட்ட. பொண்ணுக்கிட்ட கொடுத்தா அந்த சீலையை போய் அந்த பொண்ணு வாங்கி கொண்டுட்டு மறுக்கா வந்து வணக்கம் சபையை பார்த்து வணக்கம் போடுவாங்க. இது வந்து முதல்ல செய்வாங்க நிச்சயம் ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து அந்த கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டு செஞ்சுக்குவாங்க. உருமாக்கல் சீருமே காலையில் ஒருத்தர் செய்வாங்க, மத்தியானம் வந்து இது வந்து மண்டபத்திலே செஞ்சுக்கலான்னு பொண்ணு சேலையை மாற்றிட்டு வந்து உட்காந்துட்டாப்பிடிங்க. கல்யாணம் வந்து ஒரு கோயிலில் வச்சுருக்குறாங்க. அந்த கோயிலுக்கு முன்னாடி வந்து அந்த உப்பு சக்கரை மாற்றுற ஒரு சடங்குன்னு இருக்குது. அதையுமே அன்னைக்கே வச்சுக்கிட்டாங்களா நிச்சயத்துக்கு. அது பாருங்க, உப்பு சக்கரை ஒவ்வொரு வந்து ஓலையில் கொண்டுட்டு வருவாங்க. அந்த மூங்கில் கூடையும் வைப்பாங்க. இவங்க என்னன்னாங்கன்னா ஒரு 2 போசி மாதிரி வாங்கிட்டாங்க, மாவு போசி மாதிரி வாங்கி அதில் உப்பு சக்கரை வச்சு இது வந்து பந்தம். அவங்க வந்து சலவை தொழிலாளி வந்து எல்லா காரியத்துக்கும் பந்தம் பொருத்திட்டு நிற்பாங்க. இவங்க இல்லைன்னா எந்த நல்ல காரியமும் நடக்காது கிராமத்துலலாம். அவர் பந்தத்தை வச்சுக்கிட்டு வெளியவே வந்து அப்பப்போ அந்த பந்தத்துக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சீர் வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அந்த உப்பு சர்க்கரை எல்லாத்தையும் ஒவ்வொருத்தர் மாற்றி ஊற்றிக்கிட்டு வந்ததுக்கப்புறம் போய் பாலக்காய் இது முகூர்த்த கால் போட்டதுக்கப்புறம் பையனுக்கு வந்து உருமா கட்டு சீருக்கு மொதல் நாள் வந்து தண்ணி ஊற்றுறது, பட்டினி சீர் தண்ணி ஊற்றுறதுன்னு கொழுந்தியா வயனை போட்டு மணி 8 மணிங்க. பையனுக்கு அந்த குளுந்தண்ணி ஊற்றி சரியான குளிர். அவனும் நான் குளுந்தண்ணியே ஊற்றிக்கிறோம்னு உட்காந்துக்கிட்டானுங்க. எல்லாம் சீருக்கு ரெடியாக இருக்கிறியா, சோறு சுற்றி போடுவாங்க அத்தை கூட்டமெல்லாம். அது பையனோட அத்தை தான் நிற்கிறா அப்படிங்க. நாம் சுற்றி போடல, அப்போ நாம் வந்து அந்த மாதிரி சுற்றுறக்கு அந்த மாதிரி இருக்கிற நம்ம இந்த நிலமையில இருந்தால் அந்த காரியமெல்லாம் செய்யறக்கு விட மாட்டாங்க. பாருங்க அந்த பையனுக்கு என்னென்னத்தை கொண்டாந்து ஊற்றுறாங்க, தயிருன்னு மோருன்னு காய் கழுவுன தண்ணின்னு. அந்த பையனுக்கு கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துருச்சுங்க பாவம். எங்கள் மாமியார் கூட சத்தம் போட்டாங்க, ஐயோ எங்கள் வேனுக்கு இப்படி கொண்டாந்து ஊற்றுறீங்களே அப்படின்னு. அப்புறம் இதெல்லாம் மாமனுங்க அத்தை மகனுங்கெல்லாம் விடுவாங்களா, இப்போ தான் கிடைக்குதுன்னு ஓட்டி நீ மறுக்கா ஊற்றவா முடியும். எல்லா சீரும் செஞ்சு கடைசியில் நல்ல தண்ணி ஊற்றி இந்த சோறு சுற்றி போடுவாங்க. சீர் சோறு சுற்றி தண்ணி சுற்றி போடுறது தான் இது வந்து மணமகனுக்கு காலையிலேருந்து சாப்பிடாம இருப்பாப்பிடிங்க.
பையன் மணமகன் பட்டினி சீர் விருந்துன்னு சொல்லி இதுதான். இது வந்து ஒவ்வொருத்தர் வந்து மத்தியானமே செஞ்சுருவாங்க. எங்கள் பையனுக்கெல்லாம் நான் மத்தியானமே செஞ்சுட்டேன். இது வந்து நைட் ஆயிடுச்சு இவங்களுக்கு, எல்லோரும் உரம்பரைகளாக வந்ததுக்கப்புறம் செஞ்சுக்கலான்னு போட்டு கேன் தண்ணி ஊற்றி குளிக்க வைக்கிறாங்க. கடைசியில் பிசு பிசுன்னு இருந்ததுன்னு பாருங்கள். கடைசியில் இது இது அது என்ன சாம்பிராணி காமிப்பாங்க, தீபம் சுற்றி போடுவாங்க, தண்ணி சுற்றி போடுவாங்க. கடைசியில் போய் பாத்ரூமில் போய் குளிக்க வச்சு மறுபடியும் தண்ணி வேறு துணி மாற்றி வந்ததுக்கப்புறம் நாங்கள் எங்கள் முறைப்படி அங்கே துணியை கொடுத்து கட்ட வைக்கணுங்க. அதுக்கோசரம் நாங்களும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்கன்னு அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டு, பாருங்கப்பா அத்தை நீங்கள் கம்முன்னு இருங்க, ஊற்ற வேண்டான்னு சொல்லுவீங்களா அப்படின்னு. நம்ம எப்படிங்க மாப்பிள்ள நான் அதெல்லாம் சொல்ல முடியுங்க எங்கள் வாயால் என்ன ஓட்டு என்னென்ன ஊற்றணுமோ ஊற்றுங்கன்னு ஓட்டு எங்கள் அக்கா தங்கச்சி பையன்கிட்டையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேனுங்க. அவங்களும் மாற்றி மாற்றி கொண்டாந்து ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க பாருங்க. இங்கேயுமே வந்து அந்த நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அந்த நான் இது சலவை தொழிலாளி பந்தம் பொருத்திக்கிட்டு கிராமத்துலலாம் இன்னுமே அந்த சீர்கள்லாம் தவறாமல் நடக்குது. டவுனுக்குள்ளேயுமே இப்போ வந்து இதெல்லாம் சிறப்பாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க கொங்கு சமுதாயத்தில். ஒவ்வொருத்தர் கடைசியாக கூட தயிர் பாக்கெட் ஊற்றுறான் பாருங்க அந்த பையன், அத்தை மகனாக்கு. இதெல்லாம் அநியாயமல்ல, பாவ குளிரில் அவனே நடுங்கிட்டு இருக்கிறானுங்க. அப்புறமும் கொண்டுட்டு வந்து ஊற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பேச முடியுங்க வேறு, எனக்கே சிரிப்பே வந்துருச்சுங்க. பையனை போட்டு அக்களை பண்ணுறாங்களே அப்படின்னு போட்டு. மறுநாளும் கூட குளித்தாலும் கூட இதெல்லாம் போவாதாட்டிருக்குது. நல்லா தேய்ச்சி குளிக்கணும் போட்டு தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு தானே இந்த சீரலை, மறுக்கா மறுநாள் செஞ்சால் விடுவோம்ல நாம். அதனால் எல்லாம் பொறுத்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டாங்க இந்த மாப்பிள்ளை பையன். இருட்டுக்குள்ளே இருக்கிறனால முன்னாடி போய் எடுக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் கிராமத்து மண்டபமாட்டம் சும்மா அளவான, நம்மளாம் பெரிய பணக்காரரும் இல்லைங்க, அளவான மண்டபமாக பார்த்து பிடிச்சிருக்கிறாங்க. பையனுமே நம்மளை மாதிரி தான் கூலி செஞ்சு கஞ்சி குடிக்கிறவங்க பார்த்து பெரிய பெரிய மண்டபமெல்லாம் பார்த்து முடிக்க முடியாதுங்க. அதனால் கடைசியாக என் பையன் வந்து தேவன் சுற்றி இவர் தான் என் பையன். மாப்பிள்ளை வந்து வேட்டி சட்டையில் துண்டெல்லாம் கட்டிக்கிட்டு வந்து உட்காந்துட்டாரு. அவனுக்கு தீபாராதனை காமிக்கிறேன். இவர் தான் மாமனுக்கு பொதுவாக, எங்கள் வீட்டுக்காருக்கு பொதுவாக என் பையன் தான் இப்போ சீர் செய்கிற அப்படிங்க. இவனுக்குமே எங்கள் பையனுக்குமே இதெல்லாம் புதுசுங்க. அவனெல்லாம் இன்னும் சின்ன பையன், சீர் செய்கிறதெல்லாம் எப்படின்னு தெரியாது. ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி கொடுக்குறாப்படி ஒவ்வொன்றா செய்கிறானுங்க. அவனும் கேட்டுக்கிட்டு என்னென்ன சொல்கிறாங்களோ அப்படின்னு மட்டும் எல்லாம் கேட்டுட்டு செய்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்த்ததுக்கப்புறம் பொட்டு வச்சு துணிமணி எடுத்து கொடுத்தாங்கன்ட்டு உருமால் கட்டினா அந்த வேலை முடிஞ்சதுங்க. எங்கள் சீர் வந்து முடிஞ்சது. உருமால் கட்டி ரெண்டு பேருமே ஒரே வயசு தானுங்க, என் பையனும் அந்த பையனுமே. இவன் கொஞ்சம் யங்காக இருக்கையிலே மேரேஜ் பண்ணிக்கிட்டான். அதனால் காலில் விழுக வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேண்டான்னு சொல்கிறான் அப்படிங்க எங்கள் பையனும் எங்கள் மருமகளும்.
போய் நீ துணியை மாற்றிட்டு வந்து உருமால் கட்டினா வேலை முடிஞ்சதுங்க. எங்கள் வேலை தாய் மாமன் வீட்டு வேலை. அப்புறம் மறுநாள் காலையில் ஒரு பக்கத்தில் கோயிலில் தான் கல்யாணம். ஐயர் வந்து அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாருங்க. நூல் சுற்றுறது, அந்த செம்புக்கு நூல் சுற்றுறது, அது எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாருங்க. ரெடி பண்ணிவிட்டு எல்லாருமே கிராமத்தில் வந்து உட்காந்துருக்குறாங்க பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் மண்டபத்தில் பெரிய பெரிய கல்யாண மண்டபத்தில் நடந்தாலும் இந்த மாதிரி சிம்பிளாக நடக்கிற கல்யாணத்தில் இருக்கிற திருப்தி எதுவுமே இருக்கிறது இல்லைன்னு என்னோடய தீர்வு. ஏன்னா அவ்வளோ அமைதியாக நடந்துச்சு இந்த கல்யாணம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சொந்த பந்தமெல்லாம் கூட உட்காந்துக்கிட்டு அந்த கிராமத்து கோவிலில் வந்து ஐயரோட சத்தம் மட்டும்தான் கேட்கு. இப்போ வேறு டவுன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு எல்லாம் ஏதோ ஒரு சத்தம் கேட்கு. இங்கே வந்து ஐயர் சத்தம் மட்டுமே கேட்கும். இப்போ வந்து ஐயர் தாலி கட்டி கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டார். எல்லாத்து கையிலையுமே அச்சதையும் கொடுத்துட்டாரு. நாங்களும் ரெடி ஆகிட்டோம் எந்திரிச்சு. தம்பி வந்து தாலி கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டார் மாப்பிள்ளை. என் பையன் பக்கத்துலேயே நிற்கிறேன், துணை மாப்பிள்ளை. எல்லாருமே சாமி கும்பிட்டு வந்து நின்னோன்னே தாலி கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இவ்வளோதாங்க சிம்பிளாக நிறைய கல்யாணங்கள் இப்படி தான் முடித்தா தான் நல்லது. காசு பணம் செலவு பண்ணி என்ன பண்ணுறது சொல்லுங்கள். லட்சக்கணக்கில் மனசில் ஒரு திருப்தி இல்லாமல். எனக்கு இது ரொம்ப பிடிச்ச கல்யாணம். இவங்க தான் எங்கள் கொழுந்தியா, இது எங்கள் தங்கச்சி. பாருங்க, ஓங்கி வந்து ஐயர் வந்து அந்த இது தாலி கொடியை வந்து எல்லாத்துக்கும் தீபாராதனை காமிச்சிட்டு பையன் கையில் கொடுத்து தாலி கட்டினா முடிஞ்சதுங்க கல்யாணம். அவ்வளோதான். எவ்வளோ சீர் சம்பிரதாயம் நிறைய இருந்தாலுமே ஒரு திருப்தியான கல்யாணத்தை கலந்துக்கிட்டது ரொம்ப நன்றி. கொழுந்தியா வீட்டு கல்யாணமாக இருந்தாலும் சூப்பராக இருந்தது. அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு சூப்பராக செஞ்சுருந்தாங்க. பரவாயில்ல, என்ன பண்ணுறது, எல்லாமே நடுத்தரவாதிகள் குடும்பம் தான். பணக்காரரும் இல்லை ஏழையும் இல்லை, இந்த நடுத்தரவாதி. இதில் வந்து ஒரு இது என்னென்னா, அதுக்குன்னு தாலி எடுத்து கொடுக்குறக்குன்னு ஒரு அருமக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து யார் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னோன்னா அவர் வந்து அவருக்கு ஒரு பொட்டு வச்சு அவர் வந்து தானே தாலி எடுத்து கொடுப்பார். அருமக்காரங்களில் சொந்த பந்தத்தில் ஒரு பெரியவர்னு வச்சுக்கோங்களேன். நல்லதுக்கெல்லாம் எல்லாம் முன்னாடி நின்று செய்கிறவர். அவரை கூப்பிட்டு அதுக்கு பேர் அருமக்காரன்னு சொல்லுவாங்க. அவர் தாலி எடுத்து கொடுத்தோன்னே தம்பி கட்டிட்டானுங்க. அச்சதை எடுத்து கொடுத்து கையில் எல்லாருமே ரெடியாக வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்கிறவங்க. எடுத்து கொடுத்தா அவ்வளோதான், வேறு எடுத்து கொடுக்குறாருங்க ஐயர். என்னால் சரியாக பக்கத்தில் போய் எடுக்க முடியல வீடியோ. கிளியரன்ஸ் இருந்தால் பாருங்கள் நல்லாயிருக்கு என்னென்னு. வேறு அவருமே தாலியை எடுத்து 3 முறை அப்படியே கும்பிட்டு பையன் கையில் கொடுத்துட்டானுங்க. அவனுமே கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நாங்களும் அச்சதை போடுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். 1 2 3 அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள பரவாயில்ல அப்படின்னு சொன்னோன்னே கட்டிட்டானுங்க. கட்டி நாங்களும் அச்சதை போட்டு வாழ்த்தினோம்.
பாருங்களேன், சூப்பராக இருந்ததுங்க. சின்ன விநாயகர் கோவில் தான், கிராமத்து கோயில் தான், இருந்தாலுமே ஜம்முன்னு இருந்தது. எல்லோரும் சேர் போட்டு தோட்டங்காட்டுக்காரெலாம் எல்லோரும் வந்து உட்காந்து பக்கம்பாட்டுக்காரர் இருக்கிறவங்களாம் பாருங்கள் அச்சதை போடுறாங்க. அவ்வளோதான், கல்யாணம் முடிஞ்சது. நீடூடி வாழ்க, நூறாண்டு வாழ்க. சூரிய உதயத்தில் வந்து ஐயர் வந்து ஏதோ மந்திரம் சொன்னார். சூரிய நமஸ்காரம் பண்ணியாச்சுங்க. பண்ணிட்டு வந்து ஒரு சாப்பாடு, 2 பூரி, ஒரு இட்லி, ஒரு பொடி தோசை, கொஞ்சம் கடைசியாக எண்டிங் ஒன்று இருக்குது. கொங்கு சாப்பாட்டில் ஒரு உப்புமாவும் இத்தனி தயிரும் ஊற்றி சாப்பாடு முடிச்சாச்சுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.